அன்பர்களே, அன்பான வணக்கங்கள். முடிந்து போன பல விஷயங்கள், நிகழ்வுகள், இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா நமக்கு வேதனையும் கஷ்டத்தையும் தரக்கூடிய விஷயங்கள் தான் மீண்டும் மீண்டும் நினைவுல வந்து கொண்டே இருக்கும். இதனால என்ன ஆகும்னா நம்மளுடைய நிம்மதியும் சந்தோஷத்தையும் நம்ம இழந்துடுவோம். எப்பவுமே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, வருத்தத்துல வாழ்ந்துட்டு இருப்போம். எவ்வளோதான் நாமளும் முயற்சி செய்து பார்ப்போம், ஆனா இது போன்ற ஒரு நினைவுகள் வந்து நம்மளை விடுவிக்கவே முடியாது. ஆனா இன்றைய ஜென் கதையை கேட்ட பிறகு இந்த பிரச்சனைக்கு நல்ல தெளிவான ஒரு தீர்வு நமக்கு கிடைக்க போகுது. வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு பெண்மணி பேர் ஜூலி. எப்பொழுதும் எதையாவது பறி கொடுத்தது போலவும் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் மற்றும் கஷ்டத்திலே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாராம். ஜூலியோட குடும்ப நிலவரம், உறவுகள், வசதி வாய்ப்புன்னு பார்த்தோம்னா எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருந்துதான். ஆனா ஜூலி கிட்ட ஒரு பழக்கம்தான் அவ டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமா இருந்துதான். அதாவது அவ தன் வாழ்க்கையில நடந்து போன துயரமான விஷயங்கள், வேதனை தரக்கூடிய விஷயங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் எப்போதும் தன் மனசுல அசை போட்டுக்கிட்டே இருப்பாளாம். இப்படிப்பட்ட விஷயங்களை சதா தன் மனசுல ஓடிக்கிட்டே இருந்ததுனால தன் நிகழ்காலத்துல அவளுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், நிம்மதியான அனுபவங்கள்லாம் அவளால அனுபவிக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாளாம். ஜூலிக்கும் இந்த விஷயம் நல்லாவே தெரியுமா. நாம தேவையில்லாத நடந்து போன கசப்பான விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைச்சு மீண்டும் மீண்டும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதை நம்ம நினைக்கவே கூடாதுன்னு அவ நினைப்பாளாம். ஆனா அது அவளால முடியாதான், அவ தோத்து போயிடுவாளாம். அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்குமா. ஒரு நாள் தன் வீட்டு பக்கத்துல இருந்த ஜென் குரு கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொன்னாலாம். அதை கேட்ட ஜென் குரு சொன்னாராம், இது உனக்கு மட்டும் இல்ல, மனித சமுதாயத்துல உள்ள எல்லா மனிதருக்கும் உள்ள பிரச்சனை தான். இந்த பிரச்சனையிலிருந்து உன்னால நிச்சயமாக விடுபட முடியும். நீ நான் சொல்றத கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொண்டு கொஞ்சம் முயற்சி செய்தால் போதும் என்று ஜென் குரு சொன்னாராம். நீங்க எதை சொன்னாலும் சரி, அதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று ஜூலி சொல்லவும் ஜென் குரு சொன்னாராம், ஜூலி நான் இப்ப நடக்க போகிறேன், நீயும் என் பின்னாலே நடந்து வா அப்படின்னு சொன்னாராம். ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் நடந்து போனாங்களாம். பிறகு அங்க கொஞ்ச தூரத்துல ஒரு நதி ஓடிக்கொண்டு இருந்ததாம். அதை பார்த்த ஜென் குரு இது என்ன என்று கேட்டாராம். ஜூலி சற்றென்று, இது ஒரு நதி தானே குருவே அப்படின்னு சொல்ல, சரி இதுல ஓடுகிற தண்ணீர் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல அப்படின்னு ஜென் குரு கேட்க, ஜூலி நல்ல சுத்தமாக தெளிவான தண்ணி, குடிக்கவே பயன்படுத்தலாம், அப்படி ஒரு சுத்தமான தண்ணி ஓடுது குருவே அப்படின்னு ஜூலி சொல்ல, ஜென் குரு சரி இந்த நதியை ஓட விடாம ஒரே இடத்துல தேக்கி வைத்து விட்டால் என்ன ஆகும் என்று கேட்க, நதி தண்ணீரை ஓட விடாம ஒரே இடத்துல தேக்கி விட்டா அது குளமா மாறிவிடும் ஜென் குருவே, இதுல என்ன ஆச்சரியம்னு ஜூலி சொல்ல, சரி குளத்து தண்ணி எப்படி இருக்கும் அதை நீ கொஞ்சம் சொல்ல அப்படின்னு ஜென் குரு கேட்க, ஜூலி குளத்து தண்ணீர் ஒரே இடத்துல தேங்கி நிற்பதால அதுல நிறைய குப்பை, கூளம், சேறு, சகதி எல்லாம் சேர்ந்து விடும், தண்ணி அழுக்காக இருக்கும், நதி தண்ணி போல சுத்தமாகவும் தெளிவாக இருக்காது அப்படின்னு ஜூலி சொல்ல, ஜென் குரு, தண்ணீரோட நிலைமையே இப்படி இருக்குது. அதாவது தண்ணி ஓடிக்கொண்டே இருந்தாதான் அதுல குப்பை கூளம் சேறு எதுவுமே இல்லாம தண்ணி சுத்தமாவும் தெளிவாகவும் இருக்கும். அது ஒரே இடத்துல தேங்கி விட்டதுன்னா அதுல நாலாபுறத்துல இருக்கிற குப்பை கூளம் சேறு எல்லாம் சேர்ந்து விடும், அழுக்கு படிந்த நீராக மாறிவிடும். அதை கேட்ட ஜென்குரு சொன்னாராம், தண்ணியோட நிலைமையும் நம்ம மனசோட நிலைமையும் ஒன்றுதான். அதாவது தண்ணி ஓடிக்கொண்டே இருந்தாதான் அதுல குப்பை கூளம் சேராமல் தண்ணி தெளிவாகவும் சுத்தமாகவும் இருக்கும். ஒரே இடத்துல தேங்கி விட்டால் அது அழுக்கா மாறிவிடும். அதே போலதான் நம்ம மனசுல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரே எண்ணத்தை நாம மீண்டும் மீண்டும் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது நம்ம மனசை குப்பை தொட்டி போல மாற்றிவிடும். நம்ம மனசு பாரமாகவும் ஆரோக்கியத்தை இழந்து விடும். பழைய காலத்து சிந்தனைகள், கடந்து போன நிகழ்வுகள் அதையே நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதை போன்ற ஒரு சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா புதிய சிந்தனைகள் நம்ம மனசுக்கு வராது. அதாவது நிகழ்காலத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள், நிம்மதி, இதையெல்லாம் நம்மளால அனுபவிக்க முடியாது. இந்த சந்தோஷத்தெல்லாம் நம்ம இழந்து விடுவோம். எனவே எந்த அளவுக்கு நிகழ்காலத்துல நம்ம சிந்தனைகள் நம்ம மனசுல ஓடிக்கொண்டு இருக்கிறதோ கடந்த காலத்து சிந்தனைகள் நம்ம மனசுல எட்டி பார்க்காது. இந்த விஷயத்தை புரிந்து கொண்ட பிறகு மீண்டும் மீண்டும் ஒரே சிந்தனை நம்ம மனசுல வந்து கொண்டிருந்தா அதை மாத்தி நமக்கு எது சந்தோஷத்தை தரக்கூடியதோ, நமக்கு எது பயனுள்ளதோ அது போன்ற சிந்தனைகளை உருவாக்க வேண்டும் என்று குரு சொன்னாராம். அதை கேட்ட ஜூலி, ஆனா குருவே, இதை நம்மளால எப்படி செய்ய முடியும்? சிந்தனைகள் தானாகவே இல்லை வருகிறது, அது எப்படி நம்மளால மாற்ற முடியும் என்று ஜூலி கேட்க ஜென்குரு சொன்னாராம். இங்குதான் நாம எல்லாருமே ஒரு பெரிய தவறே செய்து கொண்டிருக்கோம். அதாவது சிந்தனைகள் தானாக வருவதில்லை, நாம தான் அதை உருவாக்கி கொண்டிருக்கோம். நாம நினைத்தால் சிந்தனைகளை நமக்கு பிடித்த போல உருவாக்கி கொள்ளலாம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா இதுக்கு கொஞ்சம் பயிற்சி மட்டும்தான் தேவை. இது ஒரு உதாரணத்தோட சொல்றேன், உனக்கு புரியும்படி சொல்றேன் கேளு அப்படின்னு குரு சொல்லிட்டு குரு சொன்னாராம். நம்ம மனசுல எப்பவுமே ரெண்டு ஓநாய் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு ஓநாய் பாசிட்டிவ் தாட்ஸ் கொண்ட ஓநாய், மற்றொன்று நெகட்டிவ் தாட்ஸ் கொண்ட ஓநாய். எந்த ஓநாய்க்கு நம்ம அதிகமா தீனி போடுறோமோ அந்த ஓநாய் ஜெயிக்கும். அது போன்ற சிந்தனைகள் தான் நம்ம மனசுல ஓடிக்கொண்டே இருக்கும். இதை நம்ம புரிந்து கொண்டு நாம பாசிட்டிவ் தாட்ஸ்க்கே நிறைய தீனி போட்டோம்னா, அதாவது நல்ல சிந்தனைகளை எப்பவுமே நினைத்து கொண்டே இருந்தோம்னா அது நமக்கு பழகி போய் நம்ம கடந்த காலத்துல போக மாட்டோம். கடந்த காலத்துல நடந்த சிந்தனைகளை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். நிகழ்காலத்துல வாழ கற்றுக்கொள்வோம் அப்படின்னு ஜென் குரு எடுத்து சொன்னாராம். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஜூலி கண்களில் ஆச்சரியம் கலந்த சந்தோஷம் தெரிந்ததாம். குருவே, இனி நிச்சயமாக என் மனசுல சதா என் சிந்தனைகள் நதி போலதான் ஓடிக்கொண்டே இருக்கும். நான் இனிமேல் நல்ல ஓநாய், அதாவது நேர்மறை எண்ணங்களுக்கு மட்டும்தான் தீனி போடுவேன் என்று சொல்லி குருவுக்கு நன்றி கூறி விடை பெற்றாளாம். நண்பர்களே, மனிதர்களுடைய இயல்பே இப்படிதான். மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை நினைத்து கொண்டே இருப்போம். கதையை கேட்ட பிறகு புரிந்து கொண்டு இருப்போம். எண்ணங்கள் நதி போல ஓடிக்கொண்டே இருக்கணும். அதாவது நம்ம எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கணும். அப்பதான் நம்ம மனசும் சுத்தமாக, தெளிவாக, லேசாக இருக்கும். அடுத்ததாக நடந்து போன விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அதாவது எது நடந்ததோ அது சரியாக தான் நடந்தது என்கிற அக்செப்டன்ஸ் மற்றும் ஃபர்கிவ்னஸ், அதாவது மன்னிக்கிற குணம். தவறுகளையும் மற்றும் தவறு செய்தவர்களையும் மன்னித்து விட வேண்டும். மன்னிக்கிறது மற்றவங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக அல்ல, அது நம்ம மனசு நிம்மதிக்காக. நம்ம மன்னித்து விட்டோம் என்றால் நம்ம மனசு நிம்மதி அடைந்துவிடும். கடைசியாக பார்த்தோம்னா இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறிக்கொண்டேதான் இருக்கும். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு கொள்கிற பக்குவத்தை வளர்த்து கொண்டால் போதும், எந்த விஷயமும் மீண்டும் மீண்டும் நினைக்க தோணாது. பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துகளையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.